உன்னை தூக்குதா? ஆ?
ஆமாய்யா, I love you.
ஐயோ.
ஒன்னாந்தாரம் பலூன் தாரே, ஒரு நல்ல பிபி தாரே, பி பி.
சொன்னா கேட்கும், என் மேல ரொம்ப மரியாதை.
오늘 밤 우리 freaky freaky hey yeah. Baby give me some, give me give me some yeah. 너와 나 우리 지리지릿해 yeah.
அம்மா, கரு கருன கருப்பு நவிதா மாதிரி இருக்கால, அதான் ஐயா கவுந்துட்டாரு.
மொத்த டுட்டோரியலும் உறைஞ்சு நிக்கிற மாதிரி ஏதோ பண்றேன்னா எல்லாம் வெளிய நின்னு சொரிஞ்சிட்டு இருக்காங்க. எங்கடா இருக்க?
பாசே குறைச்சி விட நோக்கே.
என்ன வேணும் உனக்கு? மேக்ஸ் ட்ரக்கு இருக்கு. கணக்கு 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 ஷார்ட்கட்டு இங்க தான் இருக்கு. வாங்க இத சால்வ் பண்ணலாம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
உங்களெல்லாம் கூட்டிட்டு போய் நல்லா பண்ணணும்.
அதிசயத்தை பாருங்களேன்.
கட்டப்பா சமர சங்கம் பூரிச்சோ.
தள்ளி
ரெட்டு சிறுக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற ரகையெல்லாம் முகரையில வச்சுக்கிட்டு ஏண்டி என் உயிரை வாங்குற? இந்த மாதிரி தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க வான்னு பொழந்துருவ நீ. மரியாதை ஓடி போய்.
கூட்டம் சேர்த்தவன் எல்லாம் ஜெயிக்க முடியாதுன்னு சொன்ன இல்ல, ஆனா என்கிட்ட இருக்கிற கூட்டம் நான் சேர்த்த கூட்டம் இல்ல, அன்பால தானா சேர்ந்த கூட்டம்.
கண்டா புண்டானே அங்கிட்டு போடுறா சுண்ணு ஆளு புண்டா நான் தான் கிடைச்சனா சுண்ணு போடுறாங்க.
ஆர்சிபி ஜெயிச்சு கப் எடுத்துட்டா நான் சொல்கிறேன், மொட்டை அடிச்சுக்கிறேன். ஆனால் நான் சொல்கிறேன்னே, பஞ்சாபுக்கு தான் இந்த வாட்டி கப்பு.
சொல்லுங்க, இப்போ இந்த தோல்வி அடைஞ்சது உங்களுக்கு எப்படி இருக்கு?
நான் நல்லா தான் சார்.
இல்ல என்னன்னா நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு?
நான் என்ன சொல்றதுன்னா, என்ன சொல்கிறது, ஹாப்பியாக கொண்டாடுங்க ஆர்சிபி ஃபேன்ஸ், ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுங்க. நான் சொன்ன சிஎஸ்கே ஃபேன், நான் சொன்னதை செஞ்சுட்டேன். நான் மொட்டை அடிச்சிட்டேன், அவ்வளோதான். மொட்டை அடித்து வீடியோ போடுறான்ட்டீங்க, வீடியோ போட்டேன்.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கணும். தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும்.
அடிச்சுட்டு வந்து நிற்கிறேன்டா, அவ்வளோதான். நான் எங்கேயும் ஓடல, இதே சேனலுக்கு நேற்று கொடுத்துட்டு தான் இருக்கேன். நான் எங்கேயும் ஓடல, பொட்டை கிடையாது, ஆம்பளை.
The next day.
ആ നാളെ ആർ സി ബി ഇന്ന് നൈറ്റ് മാച്ച് ഫൈനലില് രണ്ടായിരത്തി ഇരുപത്തഞ്ചിലെ final I P L match R C B ജയിച്ചാൽ ഞാൻ ഈ ആർ സി ബി ജയിച്ചാൽ ഈ പകുതി മീശയും താടിയും എടുത്തിട്ട് നാളെ മരിയങ്കാവിലെ പോയിട്ട് ഞാൻ അഞ്ചലിക്കടയിൽ നിന്ന് പൊറോട്ടയും മുട്ടക്കറിയും മേടിച്ച് ഞാൻ കഴിക്കും, ഉറപ്പാ. ഇതേ പഞ്ചാബ് തോറ്റ ചി പഞ്ചാബ് ജയിച്ചാൽ ഇവൻ ഈ പകുതി മീശ എടുത്തിട്ട് പകുതി മീശ എടുത്തിട്ട് ഇവൻ അഞ്ചലിക്കട പോയിട്ട് ഈ സെയിം കാര്യം ചെയ്യണം. ബെറ്റാണേ.
Approximately ten hours later.
ഞങ്ങളുടെ കുടുംബക്കാര് പറഞ്ഞ പറഞ്ഞ വാക്ക് പാലിക്കുമ്പോ.
அமைதி அமைதி அமைதி. சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டைசாமி.
காட்டுறது யார் தெரியுமில்ல? வர்கீஸ். அதான் வர்கீஸ்.
ஓ, டைம் ஆயி போச்சு. ம்.
ஏன் மறுபடியும் மறுபடியும் வந்து அடிக்கிற?
நீ ஏன்டா மறுபடியும் மறுபடியும் முழிக்கிற? Matter over.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.